ஆல்கஹாலிக்ஸ் அனானிமஸ் தினமும் நம் சிந்தனைக்கு ஜனவரி இருபத்தி மூன்று. இப்பொழுதும் இன்பம் காண்கிறோமா? நாம் ஒரு சிடுமூஞ்சி கூட்டமல்ல. புதிதாக ஏஏக்கு வரும் நண்பர்கள் நமது வாழ்வில் சந்தோஷத்தையும் நம்மில் மகிழ்ச்சியையும் காணாவிட்டால் அவர்கள் ஏஏயை விரும்ப மாட்டார்கள். எனவே வாழ்க்கையை இன்பமாக இருக்க வேண்டும் என நாம் வலியுறுத்துகின்றோம். நம் நாடு உருப்படாது என்ற கவலையோ, உலகின் பாரங்களை நம் தோள் மீது சுமக்கிறோம் என்ற எண்ணமோ நாம் சிடுமூஞ்சிகளாயிருக்க காரணமாய் அமையலாகாது. ஆல்கஹாலிக்ஸ் அனானிமஸ். என் வீடு ஒழுங்காக இருக்கும்போது என் வாழ்வின் பல பகுதிகள் சமாளிக்கக்கூடியவையாக மாறுவதை நான் உணர்கின்றேன். என் குடி நாட்களின் குற்ற உணர்வை களைந்துவிட்டு இந்த உலகம் என்னும் மேடையில் எனது சரியான பாத்திரத்தை தேர்ந்தெடுத்து கொள்ள எனக்கு உரிமை உண்டு. ஆனால் இந்நிலையை நான் பராமரித்து வர வேண்டும். எனவே சிறிது நிதானித்து என்னை நானே கேட்கின்றேன், இப்பொழுதும் இன்பம் காண்கிறேனா? இந்த கேள்விக்கு பதிலளிக்க நான் சிரமப்பட்டால் என் வாழ்வை நான் மிகவும் குழப்பமாக எடுத்துக்கொள்கிறேன் என அர்த்தம். இதை ஒப்புக்கொள்ள கஷ்டப்பட்டு வழிமுறைகளை கடைபிடிப்பதிலும் என் வீட்டை ஒழுங்காக வைத்துக்கொள்ள வழிமுறைகளை கடைபிடிப்பதை விட்டு விலகி இருக்கின்றேன். நான் அனுபவிக்கும் வலியால் இறைவன் எனக்கு உணர்த்துகின்றார். நான் என்னை பற்றி கணக்கெடுக்க வேண்டும் என்பதையே சிறிது நேரத்தை ஒதுக்கி சுய முயற்சியோடு ஏஏயின் வழிமுறைகளை நான் கடைபிடித்தால், உதாரணமாக பிராயச்சித்தங்கள் செய்ய முன்வருதல், அவ்வப்போது என் குணங்களை பட்டியலிட்டு பார்த்தல், அந்தந்த நேரத்திற்கு ஏற்ற செயல்களை செய்தல், நான் செய்யும் முயற்சிகள் தக்க பலன் தருபவைகளாக அமையும். நன்றி.